புரட்டாசி மாசம் சனிக்கிழமையோடு சிறப்புகள் எல்லாம் வாங்க வீடியோல பார்க்கலாம். முதனுடைய ஆதிக்கம் அதிகமாருக்கிற மாசம் புரட்டாசி. முதன் யாரு? விஷ்ணு உடைய அம்சம். அதனாலதான் புரட்டாசி சனிக்கிழமைகள் பெருமானுக்கு விசேஷம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு புரட்டாசி சனிக்கிழமை காக்கும் கடவுளான திருமால நாம புரட்டாசி சனிக்கிழமையில வழிபட்டா சனியால இருப்படுற கெடுதல்கள் ரொம்பவே குறையும். புரட்டாசில ஆட்சி செலுத்துகிற புதன் சைவப்பிரியர் என்கிறதுனால தான் இந்த மாசத்துல பலரும் அசைவத்தை தவிர்த்துட்டுறாங்க. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நான்கு புரட்டாசி சனிக்கிழமைகள் வருது. இருபத்தொன்று தேதி செப்டம்பர், இருபத்தெட்டு தேதி செப்டம்பர் ஏகாதசியோட, ஐந்து தேதி அக்டோபர், பன்னிரண்டு தேதி அக்டோபர் திருவோணன் நட்சத்திரத்தில். திருப்பதி வெங்கிடா ஜலபதியை குலதெய்வமாக கொண்டவங்க மாவில கேட்டி வழிபாடுகள் செய்வாங்க புரட்டாசி சனிக்கிழமையில். இதை எல்லாத்தையோடு சிறப்பான வழிபாடு புரட்டாசி சனிக்கிழமையில் விஷ்ணு சகஸ்ர நாமத்தை பாராயணம் செய்யவும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காணொளியை வந்து லைக் பண்ணுங்க, வேற யாருக்குனா வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொளியில நம்ம பார்க்கலாம்.